வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, செய்தி சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடணும்னு ஆசைப்படுறேன். பொங்கல் வந்துடுச்சு இல்லையா? இனிமே வட மாவட்டங்களில் முழுவதுமே வந்து மகாபாரத பதினெட்டு நாள் கூத்து நடக்கும். அதனால் எல்லா இடங்கள்லையும் வந்து மகாபாரத நிகழ்வுகளை சொற்பொழிவு ஆற்றுவார்கள். அந்த மாதிரி தான் எங்கள் ஊர்லேயும் மகாபாரத சொற்பொழிவு நடந்துக்கிட்டு இருக்கிறது. அந்த ஒளிப்பெருக்கினுடைய ஒளியானது உங்களை டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை வெளியிட்ட புகைப்படம், பதறும் திராவிட கூட்டம். ஏன்னா இது மாபெரும் தப்புங்க. அண்ணாமலை அந்த புகைப்படத்தை வெளியிட்டது மட்டுமில்ல, சில கேள்விகளை திராவிடர்களை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறார். ஸோ அது என்னன்றதை நம்ம முதல் செய்தியை பார்க்கலாம். ரெண்டாவது, அதே திராவிடத்தை கதற விட்ட பராசக்தி குழு. பராசக்தி படத்தில் யார் நடித்தாங்க? சிவகார்த்திகேயன் நடித்தாங்க, ரவி மோகன் நடித்தாங்க. இப்படி பராசக்தி படத்தில் நடித்ததனாலேயே அவங்க திமுகவுக்கு ஆதரவாளர்கள் அப்படின்னு திமுக கூட்டமானது முத்திரை குத்த ஆரம்பித்தது. பார்த்தாங்க, ஒரு அடையாளத்துக்குள்ள சிக்கிடக்கூடாது அப்படின்னு அவங்களும் எண்ணிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு எல் முருகன்ஜி அவர்கள் பிரதமர் முன்னிலையில டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் விழா வச்சிருந்தார். அந்த பொங்கல் விழாவுக்கு பராசக்தி படக்குழுவானது போய் கலந்துகிட்டு இருக்குது. இதுல திராவிடத்தில் இருக்கிறவங்க யாருமே வந்து பராசக்தி படக்குழுவானது இந்தி எதிர்ப்பை பற்றி படத்துல நடிச்சிட்டு இந்திய திணித்த டெல்லிக்காரங்களுடைய பொங்கல் விழாவில் போய் கலந்துக்கிறாங்களே, டேய் இந்த பராசக்தி குழுவானது சொல்றது ஒண்ணு நடந்தது ஒண்ணா அப்படின்னு யாரும் திமுக வந்து கேள்வி கேட்கல. ஆனா திமுகவை மறைமுகமாக எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வந்து பத்தியாயா சங்கிகளுடைய பொங்கல் விழாவில் பராசக்தி படக்குழு போய் கலந்து கொண்டிருக்கிறது, இது என்னடா புது கூட்டணியா இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கின்றார். சரி, ரெண்டாவதாக அதை பார்த்துட்டு மூணாவதாக அண்ணாமலைக்கு ஆதரவாக களம் இறங்கி இருக்கக்கூடிய சீமான் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கணும். நான்காவதாக தயாநிதி மாறன் வந்து தேவையில்லாத வார்த்தையை விட்டிருக்கிறாரு. தயாநிதி மாறன் அவர்களே, டெல்லிக்கு தானே வரீங்க, அங்க வாங்க, உங்களுக்கு ஒன்னா சேர்ந்து பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னு வடநாட்டு பெண்கள் எல்லாம் ஒன்னா திரண்டு தயாநிதி மாறனுக்கு பொங்கல் வைக்க காத்திருக்கிறாங்க. அப்படி என்ன பண்ணிட்டார் தயாநிதி மாறன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. தயாநிதி மாறன் அவர்கள் பேசுறது என்னைக்காவது சர்ச்சையாகாம இருந்திருக்குதா? அதாவது மைக்கை பார்த்த உடனே பகுத்தறிவு பேசுவதாகவும், வளர்ச்சியை பற்றி பேசுவதாகவும், தமிழ்நாட்டு பெருமையை பற்றி பேசுவதாகவும், திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனை பற்றி பேசுவதாக நினைச்சுக்கிட்டு மற்றவங்களை பத்தி அவதூறா பேசுறதே அவருக்கு வாடிக்கை. ஸோ அப்படிதான் ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறாரு. அந்த வார்த்தை என்னன்றது நம்ம இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். முதல்ல அண்ணாமலை வெளியிட்ட புகைப்படம் உனக்கும் சரி எனக்கும் சரி பேர் அதிர்ச்சியா இருக்குது. அதை பார்த்தா இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தில் இருப்பது மது பாட்டில்களா இருக்கலாம். ஆனா திராவிட மாடல் ஆட்சியானது என்ன பண்ணிருக்கு தெரியுமா? பொங்கல் விழா இன்னைக்கு தமிழனை பொறுத்த வரைக்கும் போதைக்கு அடிமையாயிருக்கிறான். இந்தியாவிலே அதிகமா சரக்கு வித்து காசு பார்க்கக்கூடிய ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். இந்த பொங்கல் விழாவில் தமிழனுக்கு மது தட்டுப்பாடு வந்துவிடக்கூடாது என்பதற்காக விற்காம இருக்கக்கூடிய வின்டேஜ் விஸ்கிகள், அப்புறம் பிராண்டிகள், ரம்முகள், அதோட விலை உயர்ந்தது, இறக்குமதி பண்ணது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விற்கல அப்படின்னு சொல்லிட்டு எத்து போய் குடோன்ல அடக்கிட்டாங்க. ஸோ அதெல்லாம் காலாவதி ஆகி போயிருக்கும், எக்ஸ்பைரி டேட்டு வந்து முடிஞ்சு போயிருக்கும். ஆனா இப்போ புதிய டேட்டை ஒட்டி அதை மீண்டும் களத்துக்கு கொண்டு வந்து இந்த பொங்கல் விழாவில் எப்படி இருந்தாலும் குடிச்சு தீப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் பழைய சரக்குகளை விற்க வேண்டும் என்று டாஸ்மாக் நிர்வாகமானது உத்தரவிட்டிருக்கின்றதாம். இப்ப அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும், ஏப்பா யாராவது ஒருத்தர் திமுக குடும்பத்திலிருந்து இந்த மாதிரி பழைய சரக்கை எவனாவது குடிக்க போறானா? குடிக்க போறது கிடையாது. அமைச்சர் பெருமக்கள் யாராவது குடிக்க போறாங்களா? குடிக்க போறது கிடையாது. ஒட்டுமொத்தமாக ஏழை மக்கள் தானே குடிக்க போறாங்க. அந்த மது தரமா கொஞ்சம் இருக்க வேணாவா? ஆனா ஏற்கனவே மது குடிப்பதனால அவன் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா விஷமா மாறி போயிருக்கக்கூடிய பழைய மதுவை கொடுத்தா அவன் இன்னைக்கே செத்து போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியா? தினம் தினம் குடிச்சாதானே உனக்கு தினம் தினம் கவர்மெண்ட் நடத்துறதுக்கு பணம் வரும். பழைய மதுவை கொடுத்து ஒரே நாள்ல கொன்னுலான்னு நினைக்கிறடா பாவி அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம mkstalin ஐயாவுக்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி புகைப்படத்தை எல்லாம் பதிந்து, மனசாட்சி இருக்குதா உங்களுக்கு எல்லாம்? இவங்களை மனிதராகவே நீ கருதவே இல்லையா? அப்புறம் என்ன தமிழ்நாட்டை நீ தலை நிமிர வைக்க போற அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சிருக்கிறாரு அண்ணாமலை. உண்மையாக பழைய சரக்கெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அது பழச்சாறுல அல்லவா தயாரிக்கப்பட்டிருக்கணும். இது ஒட்டுமொத்தமாக சிந்தட்டிக் ஸ்பிரிட்டில் அல்லவா தயாரிக்கிறாங்க. இந்த கெமிக்கலானது பழசாக பழசாக அதனுடைய காம்பவுண்ட் ஆனது இன்னொரு கெமிக்கலுடன் ரியாக்ட் பண்ணி வேற மாதிரியான ஒரு ப்ராடக்டே தந்துடும். அது என்ன மாதிரியான விளைவை உடலுக்குள்ள தரும் என்றே தெரியாது. அது மட்டும் இல்ல, இந்த பாட்டில் இருக்கக்கூடிய மதுவெல்லாம் ஆவியாகும் தன்மை கொண்டது, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால்தான் வந்து பெட்ரோலுடன் இதெல்லாம் கலக்குறாங்க. இப்படி இருக்கின்ற தருணத்துல அதில் இருக்கக்கூடிய மது என்ன நிலையில் இருக்குது? தரமானதா, தரமற்றதா? இதை குடிச்சா ஒன்றும் ஆகாதா? ஏதோ செத்து தொலைக்கட்டும் என்ற மனப்பான்மையில பழைய மது பாட்டில்களை வந்து பார்த்தீங்கன்னா புழக்கத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. தயவு செய்து எல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் இந்த அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் வச்சிருக்கின்றார். நாம ஏன் இதை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது, நீங்க டாஸ்மாக்குக்கு போனீங்கன்னா விலை அதிகமாக இருக்கின்ற பாட்டில் குறைவான விலைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைப்பதும், ஓல்டு சரக்கானது பெட்டரா இருக்குன்னு சொல்லிவிட்டு பழைய பாட்டில் வாங்கி குடிப்பதும் உங்க உயிருக்கு நீங்களே உழ வைக்கிறீங்க. விலை குறைவா இருந்தாலும் புதிய பாட்டில வாங்கி குடிங்க, இல்லைன்னா டாஸ்மார்க் பக்கமே போகாதீங்க. இந்த மாதிரி மட்டமான வேலையை ஒரு அரசாங்கமே செய்கின்ற போதுதான் வேதனையா இருக்கிறது.
அரசாங்கத்துக்கு ஏதோ ஏதோ விதத்தெல்லாம் நஷ்டமாகுது, மக்கள் வரி போனோம், அதை பற்றிலாம் சிந்திக்காம எங்கிருந்தோ மது கொள்முதல் பண்ணி அந்த மதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீணாகி போய் ஸ்டோரேஜில் போட்டு வச்சிருக்கோம். மக்கள் வரி பணம் தானே, வீணா தானே போகுது, அதை கொண்டாந்து வித்துடுறா அப்படின்னு நல்ல நோக்கத்துக்காக விற்கிறாங்க அப்படின்னு சில பேர் முட்டு கொடுத்தாலும் இதனால உடல் கெடுதல் காரணமாக எத்தனை பேர் சாவான். சொந்த மக்களையே கெட்டுப்போன சரக்கை கொடுத்து சாவடிக்க பார்க்கின்ற ஒரு அரசாங்கம் இருக்கின்ற போது சாமானிய மக்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லலைன்னா வேற யார் அறிவுரை சொல்லுவாங்க? ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணத்தினால இந்த பழைய விலையை நீக்கிட்டு புதிய விலையை ஓட்டி புதிய பேட்ச் நம்பரை போட்டு புதிய எக்ஸ்பைரி டேட்டை போட்டு பழைய சரக்கை விற்கிறாங்க. டாஸ்மார்க்குக்கு போனீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் முதல் செய்தி. ரெண்டாவது, திராவிட கூட்டத்தை கதறவிட்ட பராசக்தி குழு. நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல் முருகன் அவர்கள் கொண்டாடின பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு இருக்கின்றார். ஆ நம்ம மோடிக்கு ஜோதிமணி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு தமிழர்களுடைய பெருமையை பற்றியும் அவருடைய கண்டுபிடிப்பை பற்றியெல்லாம் ரொம்ப பெருமைப்பட பேசியிருக்கின்றார். இயற்கை வேளாண்மை நிகழ்வை தொடங்கி வைக்க வந்தார் இல்லையா கோயம்புத்தூருக்கு. அப்போ இயற்கை வேளாண்மையில சாதித்தவங்க, இயற்கை வேளாண்மை மேம்படுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எந்திரங்களும் அதே மாதிரி அந்த இயற்கை வேளாண்மையை மேம்படுத்துவதற்கான தொழில்நுட்பத்தை நம்ம தமிழர்கள் கண்டுபிடித்திருப்பதையும் பார்த்து அதோட இயற்கை வேளாண்மையில புது புது விவசாய பொருட்களை உருவாக்கி இருப்பதெல்லாம், ரெண்டாவது விளைவிச்ச பொருளை எப்படி விற்க வேண்டும் என்று மார்க்கெட்டிங் விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பலாம் நம்ம பிரதமர் அவர்கள் கண்டு அப்படியே மெய் மறந்து விட்டாராம். இப்படி ஒரு சாதனையை நம்ம தமிழகத்தில் கூடிய தமிழர்கள் செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. எத்தனையோ நாட்டுக்கெல்லாம் போயிருக்கேன், ஆனா மிகப்பெரிய செலவு இல்லாம இத்தனை தொழில்நுட்பங்களை தமிழர்கள் கண்டுபிடிச்சிருக்கின்றார்களே, நானே பிரமித்து போயிட்டேன். அவங்களுக்கெல்லாம் நன்றி அப்படின்னு நம்ம மோடி பேசியிருக்கின்றார். அதற்காக தமிழர்களுடைய பெருமையை பேசியிருப்பதனால ஜோதிமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறாங்க. பொங்கல் விழாவில் நம்முடைய சிவகார்த்திகேயன் அவர்களும் ஜி வி பிரகாஷ் அவர்களும் ரவிமோகன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ரவிமோகன் யாருன்னு கேட்குறீங்களா? ஜெயம் ரவி அவர்கள் தான். அதனால் இவங்க எல்லாம் வந்து டெல்லியில் போய் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கலந்து கொண்டா கூட பரவாயில்லை. ஜி வி பிரகாஷை பொறுத்த வரைக்கும் நம்ம மோடி அவர்கள் முன்னிலையில் திருவாசக பாடலை இசையமைத்து பாடி இருக்கின்றார். நம்ம மோடி அவர்கள் மெய்மறந்து கேட்டிருக்கின்றார். இது திராவிட கூட்டத்துக்கு ஏற்புடையதா இருக்குமா? அதுலேயும் அந்நிய மத கைகூலியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு ஏற்புடையதா இருக்குமா? என்னடா இங்க இந்திய திணிச்சிட்டாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க தமிழர்களுக்கு அக்கிரமம் செஞ்சு விட்டாங்க, காங்கிரஸை மன்னிக்கவே கூடாது, நீ செஞ்ச பாவத்துக்காக தான் தமிழகத்துல நீ வந்து ஆட்சி அமைக்க முடியல அப்படின்னு ஒரு பக்கம் திராவிட பன்றிகள் பராசக்தி என்று படம் எடுத்து காங்கிரஸ் கட்சிக்காரங்களை நார வைக்கிறாங்கன்னு பார்த்தா, அந்த பராசக்தி குழுவை சங்கிகள் பொங்கல் வைக்கிறாங்க. அந்த பொங்கலுக்கு இவங்களை அனுப்பி வச்சு பாராட்டு விழாவும் தெரிவிக்க வைக்கிறீங்களாடா, என்னடா நீங்க சங்கிகள் ரொம்ப நல்லவங்களா? பராசக்தி குழுவானது சங்கிகள் வைக்கின்ற பொங்கலை போய் கொண்டாடிட்டு இந்த மாதிரி பிரதமர் பார்க்க முடியுமா, இந்த மாதிரி அமைச்சர்களை பார்க்க முடியுமா என்று புகழ்ந்து பேசினா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா ஓட்டு போட மாட்டானடா அப்படின்னு சொல்லிவிட்டு மாணிக்கம் தாக்கூர்ல இருந்து விஜயுடைய ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் பிஜேபியும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் தான், ரெண்டு பேரும் மாமச்சான் கிடப்பா, அவங்க ரெண்டு பேரும் என்ன வேணாலும் பண்ணுவானுங்க, அவனுங்களை வந்து பார்த்தீங்கன்னா எந்த லிஸ்ட்லையும் சேர்க்க முடியாது, வழக்குகள் வந்தால் நேராக டெல்லியில் போய் காலில் விழுறணுங்க, இப்போ விழா நடத்துகிறாங்க அதனால காலில் போய் விழுந்துருக்கானுங்களாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயனை ஒரு நடிகனா பார்க்க மாட்டீங்களா? அமரன் படம் நடிச்சிருக்கிறாரு, இப்போ பராசக்தி படம் நடிச்சிருக்காரு. அவருக்கு தேவை எந்த கதை அம்சம் பிடிச்சிருக்குதோ அந்த படத்தில் நடிக்க போறாரு. பராசக்தி படத்தில் நடித்ததுனாலே வந்து அவர் திராவிட கூட்டத்துக்கு சொந்தமானவரா? இல்லை அமரன் படம் நடித்ததுனாலே வந்து தேசியவாதியா? நடிகனா நடிகனா பாருங்கய்யா, ஏதாவது அடையாளம் கொடுத்து எப்படி பிஜேபியினுடைய பொங்கல் விழாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் ஒதுக்கிடாதீங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் சரி தேசிய சிந்தனை இருக்கணும். அவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லையா, அப்போ பொங்கல் விழாவை கொண்டாடவே மாட்டாங்களா அப்படின்னு வந்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் ரவி மோகன் அவர்களுக்கும் முட்டு கொடுத்துருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயனும் நல்லவன் கிடையாது, ரவி மோகன் அவர்களும் நல்லவன் கிடையாது. அதனால் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குக்காரங்க, தமிழர்கள் இல்லை. ஏன்னா வர வர வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர்கள் என்று சொன்னாலே வந்து தமிழ்நாட்டை என்ன பண்ண போகிறாங்களோ என்ற ஒரு பயம் நம்ம ஸ்டாலின் குரூப்புனாலேயே நமக்கு வருது. ரெண்டாவது நம்ம K N Nehru, K K S S Ramachandran, அப்புறம் சேகர் பாபு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தெலுங்கை திணிக்கின்ற விதமெல்லாம் பார்க்கும்போது தின்னாலும் தெலுங்கர்களும் தமிழர்களும் ஒன்றா இருந்தோம், அண்ணந்தம்பியாக இருந்தோம். ஆனால் திடீர்னு ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு இந்த ஒட்டுமொத்த தெலுங்கு கூட்டமும் நம்மளை என்ன பண்ண போதோ என்ற ஒரு பயம் நம்மளுக்குள்ளே இருக்குதுங்க. அதனால் இவர்களை டெல்லியில் கூப்பிட்டு பொங்கல் வச்சது தேர்தலுக்காக இருக்கலாம், அவங்களால ஒரு நான்கு ஓட்டு வேளாம் என்று நினைக்கலாம் அரசியல் தலைவர். ஆனால் அவர்களை மோடி உடைய பொங்கல் விழாவுக்கு கூப்பிட்டு சிறப்பித்தது எனக்கு ஏற்புடையது கிடையாது. ஆனால் திமுகவும் பாஜகவும் ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுகவும் பாஜகவும் ஒன்று, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செய்யறதுக்காக தான் ரெண்டு பேரும் எதிர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஒன்றா மட்டைகள் தான். பாஜகவை நம்புவதும் திமுகவை நம்புவதும் ஒன்று. தயவுசெய்து நம்பக்கூடாது, நேர்மையற்றவர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அது மட்டும் கிடையாது, காங்கிரஸ் கட்சிக்காரனை நம்பலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிரியங்கா காந்தியும் இன்னும் சில தலைவர்களும் போய் சந்தித்திருக்கின்றார்கள். அப்போ இன்னைக்கு எப்படி சங்கிகள் வைத்த பொங்கலை போய் இந்த பராசக்தி குழுவானது பங்கெடுத்து கொண்டு சிறப்பித்ததோ அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சு, அட சங்கிகளும் திராவிடர்களும் ஒண்ணுங்களாடா அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? அந்த மாணிக்கம் தாக்கூர் நம்ம மோடி அவர்களையும் ராஜ்நாத் சிங் அவர்களையும் போய் கடந்த காலத்துல சந்தித்து இருக்கின்றார், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார். நீ போய் மோடி ராஜ்நாத் சிங்கும் சந்திச்சிருக்கின்றே மாணிக்கம் தாக்கூர், நீ என்ன சங்கியா அப்படின்னு சமூக வலைத்தளத்துல இன்னைக்கு டெல்லி பொங்கல் விழா ஆனது தமிழகத்துல ஒரு போர்க்களமாகவே மாறி இருக்கிறது.
அது மட்டும் கிடையாது, நம்ம சீமான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். எந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லுகின்ற போது, ராஜ் தாக்கரே வந்து அண்ணாமலைய காலை வெட்டுவேன் நீ மும்பைக்கு வந்தா. கொஞ்சம் காலத்துக்கு முன்பெல்லாம் வந்து தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வட இந்தியர்களை வந்து அவமதிச்சிங்க, இப்ப தென்னிந்தியர்களே அவமதிக்கிறீங்களா? மும்பையானது மகாராஷ்டிராவுக்கு சொந்தம் இல்லையா? வாடா அண்ணாமலை காலை வெட்டுறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க இல்லையா? ஏற்கனவே தமிழர்களை நாங்கள் துரத்தி துரத்தி அடிச்சோம், இப்போ அண்ணாமலையை துரத்தி அடிக்க முடியாதா அப்படின்னு கேட்டாங்க இல்லையா? அதுக்கு தான் வந்து சீமான் சொல்றாரு, நபர் அண்ணாமலை தனியாள் கிடையாது, தமிழகத்தினுடைய தலைமகன், தமிழ்தாயினுடைய இளைய புதல்வன், அவங்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம். ஆந்திராவில் தமிழர்களை சுட்டுக் கொள்ளுகின்ற போது எவனும் கேட்க மாட்டான், நான் கேட்டேன். இலங்கை மீனவர்களை சுட்டுக் கொள்ளுகின்ற போது எவனும் கேட்க மாட்டான், நான் கேட்பேன். ஏன்னா அவங்களாம் தமிழர்கள். அதே மாதிரி அண்ணாமலைக்கு எதனா ஒன்றுன்னு வச்சுங்களேன், நான் கேட்பேன். ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே இவங்கெல்லாம் அவங்க மாநிலத்தை பற்றி பெருமையாக பேசட்டும், அவங்க மொழியை பற்றி பெருமையாக பேசட்டும், வேணான்னு சொல்லலை. அந்த மக்களுடைய பெருமையிலும் அந்த மாநிலத்துடைய நகரங்களுடைய பெருமையும் பேசட்டும். அப் மும்பையானது அவங்களுக்கு சொந்தமாகவே இருக்கட்டும், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக கருத்தை கருத்தா அணுகாம கருத்தை வன்முறையா மாத்திர என்னடா புடிங்கிடுவ அப்படின்னு அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமான் ஆதரவாக களமிறக்கின்றார். அது மட்டும் இல்லாம சமீப காலமாக சீமானுக்கு அண்ணாமலை அவர்கள் ரொம்பவே ஆதரவு தெரிவிக்கின்றார். நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். அவர் எட்டரை சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கி கட்சியை அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாற்றிருக்கின்றார். இது நாடாளுமன்ற தேர்தல், ராகுலுக்கா மோடிக்கா ஓட்டு அப்படின்னு கேட்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே சீமானுக்கு இவ்வளவு ஓட்டு விழுந்திருக்குன்னா சீமானை குறைத்து மதிப்பிடலாமா? அதனால சீமானை வந்து இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் குறைத்து மதிப்பிடாதீங்க தயவு செய்து அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். அவர் நான்காவது ஒரு அணியாக இருந்தாலும் தமிழகத்தில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வலிமை அவருக்கும் இருக்கிறது, பெரிய அரசியல் களத்தை தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொன்னார். விஜயை கூட குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கின்றார். அவருக்கு நிர்வாகிகள் இருக்கிறாங்க, செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் அவரோட இருக்கிறாங்க. நம்ம விஜய்க்கு எங்க போனாலும் இளைஞர் வட்டாளமானது வட்டமிடுகிறது. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஓட்டு போடுறோன்னு சொல்றாங்க. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன வாக்கு வாங்குறான்னு தெரியாத வரைக்கும் அவர் குறைத்து மதிப்பிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கூட இருக்கக்கூடிய செய்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஐயா என்டிஏ கூட்டணியினுடைய பலத்தை பத்தி பேசாம ஒன்னு சீமானை பற்றி பேசுற, இல்லைன்னா விஜய் பத்தி பேசுற, ஆனா தேமுதிக பத்தி பேச மாட்டேற. நம்ம ஐயா இருக்கிறாருல்ல டாக்டர் ராமதாஸ், அவரை பற்றி பேச மாட்டேற, அவங்கெல்லாம் என்டிஏ கூட்டணிக்கு வரணும்னு சொல்லிட்டு கூப்பிட மாட்டேற அப்படின்னு சொல்லுகின்ற போது அவங்களை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு எங்க தலைவர் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி தொண்டனா இருந்து யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. நாம வலிமையா தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம வலிமையை கூட்ட வேண்டும் என்றால் அடுத்தவருடைய பலவீனம் பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தான் சீமானை பற்றியும் விஜயை பற்றியும் நான் பொதுத்தளத்தில் சொல்லிட்டு இருக்கேன். எங்க என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலும் சறுக்கி விடக்கூடாது, எல்லா விஷயத்திலும் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தயாநிதி மாறன் ஏற்கனவே வட இந்தியர்களை சொல்லுகின்ற போது அங்கெல்லாம் இந்தி கற்றவன் இங்கே வந்து என்ன பண்ணுறான், பாத்ரூம் தானே கழுவிட்டு இருக்கிறான், கட்டட வேலை தானே செய்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது பெரிய சர்ச்சையாச்சு பீகார் தேர்தலில். இப்படி வட இந்தியர்களை வந்து இந்தியா கூட்டணி கட்சிக்காரங்க தமிழகத்திலேருந்து எவ்வளோ அவமானப்படுத்துறாங்கன்னு சொன்ன பிறகு பீகார் மக்கள் கொதித்திருந்து இந்தியா கூட்டணிக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. இப்போ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அடுப்பெரிக்க மட்டும்தான் பயன்படுத்தப்படுகின்றார்கள், வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தமிழகத்தில் பார்த்தியா, நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து உயர்கல்விக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்தியாவிலே வந்து அதிக பெண்கள் வேலைக்கு போகிறது தமிழகத்தில் தான். அதில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லா வேலைக்கும் போகலாம், யாருக்கும் அடிமை கிடையாது, எல்லாம் படிக்கலாம். இந்த சூழ்நிலை திராவிட மாடல் ஆட்சியால் தான் உருவாச்சு அப்படின்னு வந்து தயாநிதி மாறன் சொல்லிட்டார். உடனடியாக இப்போ வட இந்திய ஊடகமாக இருக்கலாம், பாஜக கட்சியினராக இருக்கலாம், வட இந்தியாவில் பெண்கள் வந்து அடுப்பு மட்டும் தான் எரிச்சிட்டு இருக்காங்களா? இல்லை பீகார் தானே கல்வியில் பின்தங்கியது, அங்கே எவ்வளோ பெண்கள் படிச்சிருக்காங்க தெரியுமா? மகாராஷ்டிராவில் எவ்வளோ பெண்கள் படிச்சிருக்காங்க தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ பெண்கள் படிச்சிருக்காங்க தெரியுமா? தமிழ்நாட்டுடன் ஒப்பிட்டு பார்த்தையா? நாம காமராஜர் காலத்திலிருந்தே கல்வியில் டாப்பில் இருந்தோம். ஏங்க அதிமுக ஆட்சியில் பெண்கள் வேலைக்கு போனதை விட திமுக ஆட்சியில் இன்னைக்கு பெண்கள் வேலைக்கு போகிறது குறைஞ்சிருக்குது. அதை பற்றிலாம் பேச மாட்டியா? வடநாட்டு பெண்கள் என்றாலும் அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் என்றாலும் உனக்கு கேவலமான எண்ணமே வருதா? தமிழ்நாட்டு பெண்கள் உயர்ந்தவர்கள் என்பது மாற்றுக்கிறது கிடையாது. அது போலத்தானே எல்லா மாநில மக்களையும் நீ நினைக்கணும். எப்போ பார்த்தாலும் வடநாட்டு பெண்களை ஒப்பிட வேண்டியது, வடநாட்டு இளைஞர்களை ஒப்பிட வேண்டியது, இந்தியை ஒப்பிட வேண்டியது, தமிழை உயர்த்தி பேச வேண்டியது. நீங்களாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா? நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கே தகுதி கிடையாது. டெல்லி வருவில்ல, அப்போ உன்னை வச்சுக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு வடநாட்டு பெண்களையா அவ்வளோ இழிவா பேசுற? தமிழர்களை உயர்த்தி பேசுறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்னொருத்தரை குறைத்து பேசுவது உனக்கு எவன் கொடுத்தான் அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி மாறனுக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கிறார்கள். அந்த ஆள் தான் கேட்டானே, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா, என்ன தயா அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் பாலு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் தர குடிமக்களா நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா என்று சொல்லிட்டு பகுத்தறிவு பேசுகின்ற சம சமூக நீதி பேசுகின்ற திராவிட இயக்கத்திலிருந்து எஸ்சி மக்களா நாங்க அப்படின்னு வந்து வெளிப்படையாக கேட்டார். அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஜாதி வன்மம் இருக்குது. அந்த ஜாதி வன்மம் இப்போ வட மாநிலத்தவர் வடமாநில பெண்கள் என்ற வன்மமாக மாறி இருக்கிறது. இதற்கெல்லாம் வடநாட்டு பெண்கள் பொங்கல் வைப்பாங்க என்று நாம பொறுத்திருப்போம். சரி நண்பர்களே, திராவிட கூட்டமானது மக்களை கொல்றதுக்காக பழைய சரக்கை ஊற்றி கொடுக்குறாங்க. ஆனால் மூவாயிரம் ரூபா வாங்கிக்கணும், அதை நேராக ஒயின் ஷாப்பில் தான் கொடுத்து வாங்கி குடிக்க போறீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக குடிங்க, உயிரை விட்டுறாதீங்கடாப்பா அப்படின்னு கேட்டு வருகின்ற தேர்தலில் சிந்தித்து ஓட்டு போடுங்க என் வேண்டுகோள் வச்சு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி.